Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி பூலா மீன் தான் பார்க்குறோம் பாருங்கள். நான் இந்த மூணு பூலா மீன் நூறுரூபான்னு வாங்கினேன். நான் ஒன்று வச்சுருக்கேன். இது ரெண்டு தான் இப்போ க்ளீன் பண்ண போகிறேன் பாருங்கள். எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. அப்புறம் இதை நான் பொரிக்கணும்னு நினச்சிருக்கேன், பார்ப்போம். பாருங்கள், இது மாதிரி சைடில் இருக்க சிறவை எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். நல்லா கத்தி சிசேஸ் உண்டுன்னா ஈஸியாக நம்மளே செய்திடலாம். இப்போ கடையில் கொடுத்தோன்னா இப்போ உள்ள பிள்ளைகள் கொஞ்சம் கழுவுறதுக்கு கஷ்டப்படுறாங்க. ஆனாலுமே கடையில் நமக்கு கொடுத்தோன்னா ஐம்பது ரூபாயாவது கொடுக்கணும். நான் என் முடிஞ்ச அளவு நாங்கள் வீட்டில் தான் யூஸ்வலாக க்ளீன் பண்ணுவோம். பாருங்கள், இப்படி இந்த சிசேஸை விட்டு அந்த தோல், இது தோல் உரித்து க்ளீன் பண்ண வேண்டிய மீன். ஒரு கோடு இழுத்துட்டோன்னா அந்த சைடோடு பிடிச்சிட்டு நம்ம இழுத்தா வந்துடும். கைப்பலன் வேணும். எனக்கு கொஞ்சம் கைப்பலன் குறவு, ஆனாலும் நான் ட்ரை பண்ணுறேன், வருது. மீன் அழகாட்டு அதை உருக்கியதுக்கு வருது. இப்படி உரித்து எடுத்துட்டோன்னா நமக்கு ஈஸியாக வந்துடும். ஒரு ஃபுல் சைடையும் நம்ம எடுத்துடலாம். இந்த கிளாத்தி மீனுக்கு தொலி உரிப்போம்ல, அது மாதிரி. ஆனால் கிளாத்தி மீனுக்கு அவ்வளவுக்கு அது கஷ்டம் இல்லை, கொஞ்சம் பரவாயில்லாமல் தான் இருந்துச்சு. பாருங்கள், இப்போ ரெண்டு மீனையுமே நான் முறிச்சிட்டு இப்போ எவ்வளவுக்கு கோடு போட முடியுமோ அவ்வளவுக்கு கோடு போடணும். மீனில் மசாலா பிடிக்கிறதுக்கு இது ரொம்ப சதை கட்டி உள்ள மீன் கிடையாது, ஆனால் டேஸ்டான மீன் தான். கொஞ்சம் சதை கட்டி குறவு. நம்ம முழுசாகவே பொரித்து எடுக்க போகிறோம் இன்றைக்கி. பாருங்கள், இது மாதிரி கோடு இழுத்துறணும். ஈஸியாக கோடெல்லாம் இழுக்க வரும். கத்தி கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்தால் போதும். நான் சின்ன கத்தி பெரிய கத்தின்னு வச்சுருக்கேன். மீன் வெட்டுறதுக்கு சைஸ் சைஸாக பெரிய மீன்னா பெரிய கத்தி வச்சு வெட்டுவேன். இது மாதிரி இருக்கும். இதை ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு மசாலா பரட்ட போகிறேன். மசாலா எப்பவும் போல் மிளகுத்தூள், பெப்பர் தூள், மஞ்சள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு தேவையான அளவு, இவ்வளோத்தையும் எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நான் எப்போவுமே மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன் கொஞ்சம் கூடுதலாகவே. பாருங்கள், இது மாதிரி நல்லா எல்லா இடத்துலையும் படும்படியாக நல்லா நல்லா பெரட்டணும். மீனில் மீனில் மசாலா நல்லா பிடிக்கணும். இந்த ஒரு மணிக்கூர் மேக்னேட் பண்ண வச்சிடணும். வச்சுட்டு இப்போ பொரிக்கணும். பொரிக்கிறதுக்கு யூஸ்வலாக கறிவேப்பிலை போட்டு பொரிச்சா நல்ல மணமாக இருக்கும், அடியும் கொஞ்சம் பிடிக்காது. பாருங்கள், இது மாதிரி நான் கறிவேப்பிலையை வச்சுக்கிட்டு இதில் இப்போ மீனை வைக்கணும். மீனை வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுக்க போகிறோம். பாருங்கள், நல்ல இதில் இப்போ மசாலா பிடிச்சாச்சு. ஆனால் கொஞ்சம் மீன் வந்து வெந்த பிறகு நம்ம பொரிச்சா அந்த திருப்பி போட்டோன்னா அது பொடியாது. இப்போ எனக்கு கொஞ்சம் கூட மீன் வேணும். வேறு மீன் நான் வச்சுருந்தேன். அந்த மீனையும் மசாலா தடவி இது கூடயே சேர்த்தாச்சு. இப்போ மீன் வந்து அடி வெந்துக்கிட்டு இருக்குது. இது மாதிரி நம்ம வேக வைக்க வேண்டியது தான். எடுக்கிறப்ப கொஞ்சம் கவனமாக மறைச்சி போடணும். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ நமக்கு கொஞ்சம் தெரியுது அடி வந்தது போல் பார்க்குறதுக்கு.
ஆனாலும் சில நேரம் பொடிஞ்சிரும் பார்த்துட்டுங்க. நான் பொரிச்சு எடுத்தாலுமே சில நேரம் பொடிஞ்சு வருது. சில நேரம் மீனுக்கு தன்மையும் அப்படி இருக்கும், பொடிகிற மீன் மாதிரி இருக்கும். சில நேரம் நம்ம அவசர குடுக்கையாக எடுப்போம் பாருங்கள், அப்போ பொடிஞ்சிரும். இதுவுமே பொடியும் போல தான் இல்லை. நான் கொஞ்சம் பொடிஞ்சாச்சு. இப்போ இனி அடுத்த ரவுண்டில் அது எந்த அளவுக்கு வருதுன்னு தெரியாது. அதனால் நம்ம தானே சாப்பிட போகிறோம், அதனால் பொடிஞ்சாலும் சாப்பிட வேண்டியதான், பிரச்சனை இல்லை பார்த்துக்கிடுங்க. என்ன பாருங்கள், கொஞ்சம் பொடிஞ்சிட்டு இது மாதிரி ரெண்டு சைடையும் மறைச்சி போடணும். ஒருக்கா மறைச்சி போட்டு கொஞ்சம் வேவு குறவுன்னா அடுத்ததும் மறைச்சி போட வேண்டியது. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ட்ரை ஆகணும் பாருங்கள். இது மாதிரி கிடைக்கும். ஒரு மீன் நல்லா பொடிஞ்சிட்டு பார்த்துடுங்க. கொஞ்சம் ஒரு சைடு, இது ஒரு மீன், ஒரு ஆளுக்கு ஒரு மீன் போதும் பார்த்துடுங்க. பிள்ளைகளெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும். ரொம்ப கிறிஸ்பியாக வெளிப்பாகமும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. Bye.